Sir, D V A C, Directorate of Vigilance and Anti Corruption, இது வந்து தமிழக அளவில் பல யூனிட்ஸ் இருக்குது. குறிப்பாக முக்கியமான நகரங்களில் சென்னை, கோயம்புத்தூர், மதுரை போன்ற மற்ற பல்வேறு பகுதிகளில் இருக்குது. இது ஒவ்வொரு மற்ற டிஸ்ட்ரிக்ட்லலாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு யூனிட்டு தான் இருக்கும். ஆனால் சென்னையில் மட்டும் எட்டு யூனிட் இருக்குது. சரி, அதனால என்ன அப்படி அப்படின்னு பார்த்தா, கடந்த இரண்டு மூன்று வருடங்களாக அந்த விஜிலன்ஸ் கமிஷன் இதில் இருக்க டைரக்டரேட்டில் பதிவு செய்யக்கூடிய வழக்கு வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படிங்கிறாங்க. அதில் ஒரு டேட்டா என்ன சொல்லுதுன்னா, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் எழுபத்தி நாலு கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க. அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபது அறுபத்தெட்டு, இருபத்தி ஒன்றில் நாற்பத்தி ரெண்டு, இருபத்தி ரெண்டில் முப்பத்தி நாலு, இருபத்தி மூணில் முப்பத்தி ஒன்று,
குறைந்து கொண்டே வருகிறது ஊழல்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நாலு கேஸ். இன்னும் சொல்லப்போனால் எட்டு யூனிட் இருக்கக்கூடிய சென்னையில் கடந்த ஆறு மாதங்களில் அஞ்சே அஞ்சு கேஸ் தான் ஃபைல் பண்ணியிருக்காங்க. இது சம்பந்தமாக இது வந்து எல்லாமே அவங்களுடைய வெப்சைட்டில் அவங்க பதிவு செய்யப்பட்டு இது சுப்ரீம் கோர்ட்டுக்கு ஒவ்வொரு வழக்கு சம்பந்தமாக அவங்க கொடுக்கக்கூடிய டேட்டா வச்சு தான் இதை எடுத்திருக்காங்க. குறிப்பாக அறப்போர் இயக்கம் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, நாங்கள் வித்தின் எவிடன்ஸோட கிட்டத்தட்ட இருபது கேஸு நாங்கள் மட்டுமே டிவிஏசிக்கு அனுப்பிச்சிருக்கோம். இது எத்தனை கேஸ் இவங்க எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க, அது சம்பந்தமாக என்ன ப்ரொசீட் பண்ணியிருக்காங்க கேஸு அப்படிங்கிறதெல்லாம் கேள்விக்குறியாக இருக்கிறது. இந்த டிவிஏசிங்கிறது எவ்வளவு மெத்தனமாக செயல்படுகிறது அப்படிங்கிறதையும் விட சென்ற ஆட்சியில் இருந்தவர்கள் மீது இவங்க எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கிறதுக்கு தயாராக இல்லை. அந்த ஆட்சியில் ஊழல் செய்த பல அதிகாரிகள் இப்பொழுதும் மிக முக்கியமான இடத்துல இருக்கிறாங்க. கண்டிப்பாக அவர்கள் மீது எந்த ஆக்ஷனும் இவங்க எடுக்க போறதில்லை அப்படிங்கிறது தான் இந்த டேட்டா காட்டுது. பேசாமல் இந்த டிவிஏசி அவங்க இழுத்து மூடிட்டாங்கன்னா அட்லீஸ்ட் இந்த கவர்மெண்ட்டுக்கு ஒரு ஐம்பது கோடி ரூபா மிச்சமாகும். ஏன்னா ஐஜிபி அளவில் ஒரு தனி ஒரு ரேங்க்கில் ஆஃபீஸர்ஸ் எல்லாம் அதுக்கு அங்கங்கே போட்டிருக்காங்க. அவங்களுடைய ப வேலையை அவங்களுக்கான பேக் எண்ட் ஸ்டாஃப்ஸு இப்படி இப்படின்னு பார்த்தா கிட்டத்தட்ட வருடத்திற்கு ஐம்பது கோடி ரூபாய் அவங்களுக்கு எக்ஸ்பெண்டிச்சர் ஆகுது. அட்லீஸ்ட் அதமா அதுவாவது மிச்சமாகும்ல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த செய்தி எப்படி வாங்குறது?
நீங்கள் கடைசியாக சொன்ன முடிவுக்கு வருவதற்காகவே இப்படிப்பட்ட ஒரு செய்தி வந்திருக்கிறதோ என்று நமக்கு ஒரு எண்ணம் தோன்றுகிறது.
இதில் பார்த்தீங்கன்னா இது ஒரே ஒரு நியூஸ் பேப்பரில் மட்டும்தான் அந்த செய்தியை வந்திருக்கிறதுங்கிறதும் நம்ம சேர்த்து பார்க்க.
அதுவும் அதுவும் ஒரு கவனிக்கக்கூடிய விஷயம். அதாவது இதை ரெண்டு வகையாக பார்க்கலாம். ஒன்று வந்து இப்போ போலீஸ் ஸ்டேஷனில் குற்றமே வரலன்னு வச்சுக்கலாம். அதுக்கு என்ன நீங்கள் சொல்லுவீங்க?
இப்ப மருத்துவமனைகள்ல நோயாளிகளே வரல. அப்ப என்ன காரணம் இருக்க முடியும்?
ஒண்ணு அந்த ஹாஸ்பிட்டல் டாக்டரே இல்லைன்னு தெரிஞ்சா அங்க யாரும் போக போறது இல்லை இல்லையா?
போக போறது இல்லை. இவங்க சொல்லக்கூடிய காரணம் என்னவா இருக்கலாம்? நோயாளிகள் குறைந்து விட்டார்கள், குற்றங்கள் குறைந்து விட்டன.
ம்.
ஆகவே குற்றங்களை பற்றி அந்த கண்காணிப்பு பிரிவு தடுப்பு தடுக்கக்கூடிய தடுப்பு கண்காணிப்பு பிரிவுக்கு வழக்குகள் வரவில்லை. விடியல் ஆட்சியின் சாதனை பாரீர், அடித்தது சிக்ஸர், அடுத்த சிக்ஸர், குற்றங்களே வரல.
ம். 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 ம்.
ஏன்னா நீங்க சொல்லக்கூடிய புள்ளிவிவரத்தை பார்த்தோம்னா இதே காலகட்டத்தில் ஒரு மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு வந்து எழுபத்தி நாலு வழக்குல இருந்து அப்படியே குறைஞ்சிட்டே வருது. இப்ப அஞ்சு, அப்ப குறைஞ்சிருக்குல்ல, எழுபத்தி நாலு எங்க அஞ்சு எங்க என்று ஒரு கோணத்துல இவங்க சொல்லிக் கொள்ளலாம். ஆனால் உண்மை எப்படி இருக்கா பாருங்க. நீங்க வந்து ஏதாவது ஒரு செய்தித்தாள், எந்த செய்தித்தாள் வேணா எடுத்துக்கோங்க, நீங்க ரேண்டமா எடுங்க. இன்றைய செய்தித்தாள்ல ஊழல் என்ற வார்த்தை இல்லாத ஏதாவது ஒரே ஒரு செய்தித்தாளை நீங்க எடுத்து காமிச்சிட்டீங்கன்னா நான் நியூஸ் படிக்கிறது, நியூஸ் பற்றி பேசுறதே விட்டுறேன். தினசரி ஒரே ஒரு செய்தியாவது ஊழல் பத்தி வந்திருக்கும் இல்லையா? அப்ப அவ்வளவு ஊழல் நடக்கிறது. ஆனால் ஊழல் கண்காணிப்பு தடுப்பு பிரிவுக்கு வந்து எந்த வழக்கும் பதிவாகவில்லை என்று சொன்னால் என்ன அர்த்தம்னா, யாரோ இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து இந்த மாதிரி வழக்கெல்லாம் எடுக்காதீங்கப்பா சொல்லியிருப்பாங்களோ அப்படி சாதாரண மனிதன் சொல்லுவான். நான் சொல்லலை, அப்படிதான் எல்லாருக்கும் தோணும் இல்லைங்களா? இப்ப பாருங்க, உயர் நீதிமன்றம் சொல்லியிருக்கு, சென்னை உயர் நீதிமன்றம் தமிழகத்திலே எந்த அளவுக்கு வந்து குடிப்பழக்கம் இருக்கோ அதை விட அதிகமாக மோசமாக கஞ்சா போதைப் பொருள் நடமாட்டம், இன்னும் போதைப் பொருளை வந்து கஞ்சா விட இது மோசமாக சிந்தட்டிக் ட்ரக், தமிழகம் வந்து பெரிய அபாயத்துல போய் கொண்டிருக்கிறது. இன்றைய இளைய சமுதாயம் நாளைக்கெல்லாம் வந்து அழிந்து போகக்கூடிய நிலைக்கு வந்து போய் கொண்டிருக்கிறது.
நான் அந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லி அந்த மனு கொடுக்கறதுக்கு போதையிலே ஒருத்தர் ஸ்டாலின் வீட்டுக்கே போயிருக்காரு.
ஸ்டாலின் போதையிலே போயிருக்கிறார். இந்த அளவுக்கு வந்து போதைப் பொருள் நடமாட்டம் போலீசுடைய கண்காணிப்பு மீறி நடக்க வாய்ப்பு இல்லை, போலீஸுக்கு தெரியாமல் நடக்க வாய்ப்பே இல்லை என்று உயர்நீதிமன்றம் சொல்லியிருக்கு. அப்ப என்ன அர்த்தம்? போலீஸ் அந்த அளவுக்கு வந்து லஞ்சம் வாங்குறாங்கன்னு அர்த்தம். லஞ்சம் வாங்கிட்டு தானே அதில் செய்வாங்க. ஏதோ ஒரு கையூட்டு எதிர்பார்த்து அல்லது மேலிடத்துல ஏதாவது அழுத்தம் இருக்கணும். அப்போ போலீஸ்ல இந்த அளவுக்கு வந்து லஞ்சம் வாங்கி கொண்டு போதைப் பொருள் பழக்கத்தை வருகின்றது என்ற அந்த உச்சநீதிமன்றத்தினுடைய அப்சர்வேஷனை நாம் எடுத்துக்கொண்டால் கூட அப்படியே ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் எடுங்க பாருங்க. சென்ற ஆண்டு ஒரு அமைச்சர் வீட்டு திருமணம், மூர்த்தின்னு நினைக்கிறேன் இல்லையா, கிட்டத்தட்ட நூறு கோடிக்கு மேல் திருமண செலவே நடந்தது என்று எல்லா பத்திரிகையும் வந்தது.
எப்படி நூறு கோடிக்கு மேல செலவு எப்படி பண்ணுவார் திருமணத்துக்கு? அப்ப எப்படி லஞ்சம் வாங்காம அமைச்சரா இருப்பார்? அமைச்சர் அவ்வளவு லஞ்சம் வாங்கினார்னா கீழே இருக்கிற எவ்வளவு வாங்குவாங்க? இதே செந்தில் பாலாஜியை பற்றி நம்முடைய ஸ்டாலின் என்ன பேசினார், என்னென்னலாம் பேசினார்?
ஆதாரத்தை வந்து நான் கொட்டியதே, சட்டசபையில் கொட்டியதே நான் தான் அப்படின்னு வேற பெருமை வேற பேசிக்கிட்டேன்.
ஆமா, இப்ப என்ன பேசுறார்? அப்ப ஊழலை காப்பாற்றக்கூடிய, ஊழல் வாங்கக்கூடிய அமைச்சர்களை காமா காப்பாற்றக்கூடிய அரசாக இருக்கும்போது அந்த எல்லா அதிகாரிகளும் எவ்வளவு ஊழல் வாங்குவார்கள்? சின்ன ஒரு வெளிப்படையான ஒரு எக்ஸாம்பிள். ஆனா இப்படிப்பட்ட கனிம வள கொள்ளை, அதை பத்தி நம்ம ஏற்கனவே பலமுறை பேசியிருக்கோம். அந்த கனிம வள கொள்ளை க கடு தடுக்கிறது யாரா போனாங்களோ அவங்க வந்து தாக்கப்படுகிறார்கள், கொல்லப்படுகிறார்கள்.
அதை கவரேஜ் பண்ண ரிப்போர்ட்டர்களும் தாக்கப்படுகிறார்கள்.
ஆமா, யாருமே அப்ப எந்த அளவுக்கு வந்து ஊழல் ஊழல் வந்து ஒரு உச்சகட்டமாக தமிழகத்தில் இருக்கின்றதை நம்ம புரிந்து கொள்ள முடியும். இப்படிப்பட்ட ஊழலை தடுக்க தடுக்கக்கூடாது, ஊழல் நடைபெற்று கொண்டே இருக்க வேண்டும், தடையற்று நடக்க வேண்டும் என்பதற்காக இந்த துறையே செயலற்ற துறையாக மாற்றிக்கொண்டிருக்கிறது தமிழக அரசு. அப்படிதான் நம்ம முடிவுக்கு வர முடிகிறது.
ஆனால் இந்த மூன்றாண்டு சாதனையின் பொழுது ஸ்டாலின் சொன்னது என்ன, இது வந்து சொல்லக்கூடிய ஆட்சியில் செய்யக்கூடிய ஆட்சின்னாரு. ஆனால் இங்கே செய்யவே இல்லை.
அதுல ஊழல் செய்யக்கூடிய ஆட்சி, ஊழல் வந்து வித்தின் பிராக்கெட் நம்ம போட்டுக்கணும், இது செய்யக்கூடிய ஆட்சி. ஆகவே இதை நீங்க கவனிக்கக்கூடிய முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இந்த இப்போ ஊழல் தடுப்பு போலீஸ் இதெல்லாமே வந்து உள்துறையின் கீழ் வரக்கூடிய ஒரு உள்துறை அமைச்சரின் கீழ் வரக்கூடியது. உள்துறை என்பது முதலமைச்சருடைய நேரடி கண்காணிப்பில் இருக்கக்கூடியது. ஆகவே முதலமைச்சரின் நேரடி கண்காணிப்பில் கீழ் இயங்கக்கூடிய ஒரு துறையை எந்த அளவுக்கு வந்து செயலற்று போயிருக்கின்றது சொன்னால், இதை விட செயலற்ற அரசு இந்தியாவிலே எங்கேயுமே நீங்க பார்க்க முடியாது என்பதற்கு இந்த ஒரு செய்தியே நல்ல உதாரணம். இதை தமிழக மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.